அந்த நந்தியம்பெருமான் அங்கணன் கைலகாக்கும் அகம்படி தொழுமை பூண்டு இருக்கின்றார் என்பதை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். இவர் பங்கையன் துளவம் நாரும் வேத்திர படைபொறுத்து அப்படின்னா கையிலே வைத்திருக்கக்கூடிய பிரம்பு, அந்த பிரம்பினாலே அங்கு தரிசனத்துக்கு வரக்கூடிய திருமால் பிரம்மா முதலான காமிய பக்தர்களை அடித்து அவர் வரிசையில் நிறுத்துவார் என்பதை நாம் இங்கே பார்த்தோம். இதே போன்ற ஒரு காட்சி பெரிய புராணத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தில்லையை தரிசனம் செய்ய செல்லும் பொழுது சிதம்பரம் கோயிலிலேயே நந்தியம்பெருமான் இப்படி பிரம்பினாலே பிரம்மா முதலான தேவர்களை அடிக்கின்றார் என்கின்ற காட்சியை சேக்கிழார் சுவாமிகள் காட்டுகிறார்கள். இனி நம்ம பிறகுதான் அந்த காட்சியை பார்க்க போகிறோம். இருந்தாலும் அந்த பாடலை நந்தியம்பெருமானுடைய பெருமை கருதி இங்கேயே நான் எடுத்து காமிச்சிருக்கேன். மாலையன் சதமகன் பெருந்தேவர் மற்றும் உள்ளவர்கள் முற்றும் நெருங்கி சீலமா முனிவர் சென்று பின் துண்ணி திருப்பிரம்பின் அடிகொண்டு திளைத்து காலம் நேர்படுதல் பார்த்து அயல் நிற்ப காதல் அன்பர் கணநாதர் புகும் பொற்கோல நீடு திருவாயில் இறைஞ்சி குவித்த செங்கை தலைமேற்கொண்டு புக்கார் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தில்லை கோயிலுக்குள்ளே எப்படி தரிசனம் செய்ய நுழைந்தார்கள் என்பதை இந்த பாடலிலே அழகாக காண்பிக்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். தில்லை கோயிலுடைய வடக்கு வாசல் வழியாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கோயிலுக்குள்ளே பிரவேசம் பண்ணுகிறார்கள். வடக்கு வாயில் வழியாக உள்ள பிரவேசம் செய்து திருமாளிகை பற்றி வலம் வந்து 21ஆம் திருப்படி, அந்த படிக்கிட்ட தான் நந்தி பெருமானுடைய வாயில் இருப்பதாக காட்டப்படுகிறது. அங்கு யார் யாரெல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள் நடராஜ தரிசனத்துக்காக? மால் அயன் என்று சொல்லுகின்றார். திருமாலும் பிரம்மாவும் சதமகன், சதமகன்னா 100 வேள்விகளாலே அந்த பதவியை பெறக்கூடியவராகி இந்திரன் என்று அர்த்தம். சதமகன், பெரும் தேவர் மற்றும் உள்ளவர்கள், இன்னும் எத்தனையோ தேவர்கள் முனிகணங்கள் எல்லோரும் முற்றும் நெருங்கி எல்லாரும் அந்த சிதம்பரத்தினுடைய கோயில் வாயிலே நெருங்கி நிற்கிறார்கள். உள்ளே பிரவேசம் கிடைக்குமா, நடராஜாவை தரிசனம் பண்ண முடியுமா, நமக்கு அந்த வாய்ப்பு கிடைத்து விடுமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு உள்ளே சென்று இறைவனை தரிசனம் செல்வதற்காக ஒருவருக்கொருவர் முண்டி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சீல மாமுனிவர் சென்று, சீல மாமுனிவர்கள் முனிவர்களும் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். கொண்டு திளைத்து, எதனாலே திளைத்து? திருப்பிரம்பின் அடி கொண்டு திளைத்து என்று சொல்லுகிறார். நந்தியம்பெருமான் அந்த வாயிலில் நின்று கொண்டு அப்படி முன்னோக்கி வரக்கூடிய தேவர்களையும் முனிவர் கணங்களையும் பிரம்பினாலே அடித்து, உங்களுடைய காலம் இப்பொழுது அல்ல, நீங்கள் நடராஜாவை இப்போது தரிசனம் செய்ய முடியாது, அடியவர்களெல்லாம் மெய்யடியார்கள் எல்லாம் திருநீற்று சார்புடைய ருத்ராட்ச தாரணமுடைய சிவஞான போதத்தையே தன்னுடைய மெய்ஞானமாக கொண்டிருக்கக்கூடிய அந்த அடியார்கள் எல்லாம் உள்ளே நடராஜாவை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வேலை உங்களுக்கான வேலை அல்ல, செல்லுங்கள் செல்லுங்கள் என்று தன்னுடைய பிரம்பினாலே அந்த திருமால் பிரம்மா முதலியவர்களை அடிக்கின்றார் என்று சொல்கிறார். சரி, நமக்கு நடராஜாவுடைய தரிசனம் தான் கிடைக்கல, குறைந்தபட்சம் இந்த நந்தியம்பெருமானுடைய பிரம்பினாலே அடிவாங்கும் பாக்கியமாவது நமக்கு கிடைத்ததே என்று அவர்களெல்லாம் சந்தோஷப்படுகிறார்கள் என்பதை காட்டுகிறார். திருப்பிரம்பின் அடிகொண்டு திளைத்து என்று சொல்கிறார். அப்பேற்பட்ட நேருபடுதல் பார்த்து, காலம் நேருபடுதல் பார்த்து அயல் நிற்ப, இவரை ஒதுங்கி நிற்கிறாங்க. அப்ப யார் உள்ள போறா? காதல் அன்பர் கணநாதர் புகும். காதல் அன்பர் அடியவர்களாலே எப்பொழுதும் சென்று அடையத்தக்கதாகிய அந்த வாயில், கணநாதர்களாலே சென்று அடையத்தக்க வாயில். போதோடு நீர் சுமந்து புகுவார் அவர் பின் புகுவேன் என்று சொல்கிறார் அப்பர் சுவாமிகள். அப்படி அடியவர்களாலே பிரவேசம் செய்யத்தக்கதாகிய அந்த வாயில், அதுல காதல் அன்பர் கணநாதர் புகும் பொற்கோல நீடு திருவாயில் இறைஞ்சி, அந்த வாயிலை இறைஞ்சி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் குவித்த செங்கை தலை மேற்கொண்டு அப்படி போகிறார் நடராஜா தரிசனம் பண்ண என்று காட்டுகிறார். சிதம்பரம் கோயிலே கைலாயம்தான் என்பதை இந்த பாடல் மூலமாக, இப்படி கைலையில என்ன காட்சி இருக்கோ அதே காட்சி சிதம்பரம் கோயில் வாசல்ல இருக்கு என்பதை சேக்கிழார் சுவாமிகள் தடுத்தாட்கொண்ட புராணத்தில் காட்டுகிறார்கள். அந்த அளவுக்கு இந்த சிதம்பரம் கோயிலுடைய பெருமை இருக்கிறது. அந்த கோயில் பெருமை, கோயிலுடைய வாயிலில் நந்தி பெருமான் இருக்கிறார். இப்போ நாமெல்லாம் எளிதாக நடராஜாவை சென்று தரிசனம் செய்கின்றோமானால் அப்ப நமக்கெல்லாம் எவ்வளவு தவம் இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதான் ஆறார் வந்தார் அமரகுழாத்தில் அணியுடைய ஆதிரினால் நாராயணனுடன் ஆன்முகனங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதிகள் தேவர்குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்தும் வாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே என்று பல்லாண்டு பாடுகின்றோம். அப்படி தேவர்களாலேயும் நெருங்கியும் கூட பார்க்க முடியாது ஆதிரை நாளில் நடராஜாவை அடியார்களெல்லாம் சென்று அப்படி எளிதாக பார்க்க முடியும் என்பதை அந்த பல்லாண்டில் சொல்வது போலவே காதல் அன்பர் கணநாதர் பார்த்து அயல் நிற்ப புகும் பொற்கோல நீடு திருவாயில் இறைஞ்சி குவித்த செங்கை தலைமேற்கொடு புக்கார் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தில்லைக்குள்ள பிரவேசம் நடராஜாவை தரிசனம் பண்ண போவதை அப்படி காட்டும் பொழுது நந்தி பெருமானுடைய காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது வந்திரை அடியில் தாழும் வானவர் மகுடகோடி பந்தியின் மணிகள் சிந்த வேத்திர படையால் தாக்கி அந்தியும் பகலும் தொண்டர் அலையிடும் குப்பையாக்கும் நந்தி எம்பெருமான் பாத நகைமலர் முடிமேல் வைப்பாம் என்று ஒரு துதி இருக்கு. இந்த துதி திருவிளையாடல் புராணத்தில் இருக்கக்கூடிய துதி. இதுல வந்து இறை அடியில் தாழும் வானவர் மகுடகோடி என்று சொல்கிறார். இப்படி தேவர்களெல்லாம் இறைவனை தரிசிப்பதற்காக வந்து பிரவேசம் பண்ணும் பொழுது ஒருவருக்கொருவர் மோதி கொள்கிறார்கள் கூட்டத்தில். அப்போ அவர்கள் மோதிக்கொள்வதனாலே அவர்களுடைய மகுடத்திலிருந்து ரத்தினங்கள் எல்லாம் கொட்டுகிறது. அது அங்கே கைலைமலையினுடைய அடிவாரத்திலே குப்பையாக இருக்கிறது. அதை அடியார்கள் அழகிட்டு தூய்மை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த குப்பையை உண்டாக்கக்கூடிய தேவர்களை வேத்திர படையால் தாக்கி அப்படி பெருமனால சுளீர அடிக்கக்கூடிய அந்த பெருமையை உடையவர் நந்தியம்பெருமான் என்பதை திருவிளையாடல் புராணத்தில் பார்க்கிறோம். மிக முக்கியமான குறிப்பு ஒன்று இருக்கிறது. அந்த குறிப்பை இப்போ இதில் இந்த ஸ்லைடில் இருக்கக்கூடிய நாலாவது பாடலை நம்ம பார்க்க இருக்கிறோம்.